நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான vijay தனது கட்சியின் இரண்டாவது மாநில மாநாட்டை ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி சென்டிமெண்டாக நடத்த திட்டமிட்டு இருந்தார். ஆனால் பல்வேறு காரணங்களால் அந்த தேதி மாற்றப்பட்டு இருக்கிறது. இந்த நிலையில் vijayக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டும் என்பதாலேயே குறிப்பிட்ட நாளில் மாநாட்டை நடத்தவிடவில்லை என அவரது கட்சி நிர்வாகிகள் குற்றம் சாட்டுகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில் அரசியல் கட்சித் தலைவர்களின் பார்வை களத்தை நோக்கி திரும்பியிருக்கிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தொடங்கி பிரேமலதா விஜயகாந்த் வரை மக்களை தேடி சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்கின்றனர். இது ஒருபுறம் இருக்க தமிழக அரசியலில் புதிய வரவான vijayயும் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள தயாராகி வருகிறார். அதிகாரப்பூர்வமாக இது அவரது முதல் தேர்தல் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற ஊரக உள்ளாட்சி தேர்தல்களில் vijay மக்கள் இயக்கத்தினர் போட்டியிட்டு இருந்தாலும், முதல் முறையாக கட்சியின் பெயரை தாங்கி வேட்பாளர்கள் களமிறங்க இருக்கின்றனர். இதையடுத்து தமிழகம் முழுவதும் vijay சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். அதற்கு முன்னதாக தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டை பிரம்மாண்டமாக நடத்த வேண்டும் என்பது vijayயின் திட்டம். இதற்காக அவர் தேர்ந்தெடுத்தது மதுரையை. சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்து பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய விஜயகாந்த் சென்டிமெண்டை மனதில் கொண்டே vijay மதுரையை தேர்ந்தெடுத்திருந்தார். இதையடுத்து தமிழகம் முழுவதும் vijay சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். அதற்கு முன்னதாக தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டை பிரம்மாண்டமாக நடத்த வேண்டும் என்பது vijayயின் திட்டம். இதற்காக அவர் தேர்ந்தெடுத்தது மதுரையை. சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்து பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய விஜயகாந்த் சென்டிமெண்டை மனதில் கொண்டே vijay மதுரையை தேர்ந்தெடுத்திருந்தார். விஜயகாந்தின் சொந்த ஊரில் விஜயகாந்தின் பிறந்தநாளில் மாநாடு நடத்தப்போவதை நினைத்து vijay ரசிகர்கள் உற்சாகத்தில் இருந்தனர். மேலும் தேமுதிக ஆதரவு வாக்குகள் கூட vijayக்கு கிடைக்கும் என பேசப்பட்டது. அதே நேரத்தில் vijayக்கு தொடர்ந்து மறைமுக நெருக்கடிகள் தரப்படுவதாக குற்றம் சாட்டுகின்றனர் தமிழக வெற்றிக் கழகத்தினர். vijay கட்சி ஆரம்பித்ததிலிருந்து ஏதாவது ஒரு பிரச்சினையை கிளப்பிவிட வேண்டும் என பல்வேறு கட்சிகள் நினைக்கின்றன. குறிப்பாக கடந்த ஆண்டு விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் முதல் மாநில மாநாடு நடைபெற்றது. அதற்கு முன்னதாக மதுரை, திருச்சி, சேலம் என பல இடங்களில் இடம் பார்த்து அமையவில்லை. அதற்கு தமிழகத்தில் பிரதான கட்சி ஒன்றின் மறைமுக நெருக்கடியே காரணம். நீண்ட இழுபறிகளுக்கு பிறகு ஒரு வழியாக மாநாடு நடந்தேறியது. இந்த நிலையில் தென் மாவட்டங்களில் செல்வாக்கை நிரூபிக்க vijay தேர்ந்தெடுத்தது மதுரையை. ஆனால் ஆரம்பத்திலிருந்தே காவல்துறை பல்வேறு கெடுபிடிகளை விதித்தது. இருபத்து நான்கு கட்டுப்பாடுகளையும் விதித்தது. இதற்கு முன்னர் மதுரையில் பல மாநாடுகள் நடந்திருந்தாலும் தமிழக கட்சி கழகத்திற்கு கொடுக்கப்பட்ட நெருக்கடிகள் அதிகம். தற்போது தேதியும் மாறிவிட்டது. இருந்தபோதும் வழக்கத்தை விட இந்த முறை மாநாட்டை மிக உற்சாகமாகவும் வெற்றிகரமாகவும் நடத்தி காட்டுவோம் என்கின்றனர். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.